ரெக்கார்ட் பண்ணு.
சுவிஸ் நாட்டிலிருந்து எனது அருமை நண்பர் அவரது குடும்பத்தினருடன் இங்கே வருகை தந்திருக்கிறார். நண்பர் கணேஸ்வரன் அவர்கள். அவரை நோர்வேக்கு வருக வருக என அவரது குடும்பத்தினரை வரவேற்கின்ற அதே சமயம் அவர் பல சேவைகளை முருகப்பெருமானுக்கு செய்திருக்கிறார். அத்துடன் அவர் புத்தகங்களையும் பலது எழுதியிருக்கிறார். அது உண்மையில் தொகுத்திருக்கிறார்.
தொகுத்து தொகுத்து
அது பாராட்டக்கூடிய விஷயம்.
இருபட்டுகள் இருபட்டுகள்
சொல்லுங்க. ஓ, இருவட்டுகள் வெளியிட்டிருக்கிறார். அதை நீங்கள் ஒருக்கா சொல்லுங்கள், இல்லை நீங்கள் செய்த விஷயங்களை.
நீங்கள்
இப்படியெல்லாம் எதிர்காலத்தில் மற்ற ஆட்களும் அதை செய்ய வர வேணும். இல்லாட்டி எங்களோட தமிழ் மொழி, எங்களோட தமிழ் இனம், எங்களோட சமயம், சைவ சமயம், இதெல்லாம் ஒரு தொடர்ந்து இருக்கிறால் யாராவது ஒரு கொஞ்சம் பேர், ஒரு 10 வீதமானவர்கள் கூடிய ஒரு புத்தகம் வெளியிட வேணும், ஒரு இருவட்டு வெளியிட வேணும், இப்படியான விஷயங்களை செய்ய வேணும்.
உங்களோட அமைப்பை பற்றி கொஞ்சம்.
ஓ, மற்றது நான் இங்கு நோர்வேயில் சிவன் தமிழ் ஆலயம், சிவயோகி ஆச்சிரமம், சிவன் தமிழ் கல்ச்சுரல் சென்டர் கலாச்சார மையம், அத்துடன் ஒரு சிவன் தமிழ் சிலைகள், அதாவது ஸ்கல்ப்சர்னு சொல்கிறது, ஸ்கல்ப்சர் பார்க் என்று இதில் பள்ளிக்கூட பிள்ளைகளை கூப்பிட்டு இங்கே நோர்வேயில் உள்ள நோர்வே நாட்டு பிள்ளைகள், எங்களோட தமிழ் பிள்ளைகள் எல்லாருக்கும் இந்த எங்களோட கலை கலாச்சாரம், சிற்பக்கலை, இவற்றை மகிமை, எங்களோட சமயம், அதை பற்றியெல்லாம் நாங்கள் அவர்களுக்கு சொன்னால் தான் இது இப்படி ஒரு பொருட்கள், அதாவது ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான விஷயங்கள் இருந்தால் தான், கோவில் அதில் இருந்தால் தான் நாளைக்கு இதில் நாங்கள் இல்லாத காலத்திலும் இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு போகும் என்று கூறி இறைவன் அருளால் அவரது இந்த அன்பளிப்பை எங்களது நூலகத்துக்கு வாங்கி அதை மிகவும் பெருமையாக நான் இதை இறைவன் அருளால் இன்று இவர் வந்தது, இவரது குடும்பத்தினருடன் இங்கு வந்தது மிகவும் பெரிய ஒரு கடவுளின் அருள். அந்த அருள் இவர்களுக்கு கிட்டும், நிச்சயமாக கிட்டும் என்று கூறி மிச்ச நன்றி கூறி நான் இவரது இந்த நூல்களை நான் பெற்றுக்கொள்கிறேன். இவர் சுவிஸ் நாட்டில் இவ்வளவு காலம் ஆற்றிய பணி, இனிமேலும் இவர் தொடர்ந்து பணி ஆற்ற வேண்டும். மற்ற இந்த உலக சாதனையாளர்கள் விருது என்ற ஒன்றை இவர் பேராசிரியர் பாஸ்கரன் அவர்கள் மூலம் ஒழுங்கு பண்ணி, தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் ஒழுங்கு பண்ணி இதெல்லாம் 22 பேருக்கு இந்த பரிசு, அதாவது இந்த விருதை வழங்கி பண்ணியிருக்கிறார். அதனுடைய இது ஒரு மிகவும் முக்கியமான பணி. என்னால் உற்சாகம் கொடுத்தா தான் தொழில் தொண்டு புரிபவர்கள் மிகவும் நன்றாக புனிவார். விடைபெறுகிறேன். நோர்வேயிலிருந்து நல்லையா சண்முக பிரபு அல்லது சன் நல்லையா ஃபேஸ்புக், அதில் எனது ஒரு நோர்வே தமிழரின் அனுபவங்கள் என்ற.
ஹலோ ஹலோ.
ஆ
புத்தகமாக வெளியிட்டிருக்கு.
ஃபண்டாஸ்டிக். கந்த புராணம்.
இது கந்த புராணத்தை டச் மொழியில் மொழிபெயர்த்திருக்கு.
ஆ பெரிய விஷயமா.
இது பாம்பன் சுவாமிகளில் பயனுள்ள பதிகம்னு சொல்லி பாம்பன் சுவாமிகளோட பாடல்களை பயனுள்ள பதிகங்கள்னு சொல்லி ஒரு தொகுப்பு இது.
ஓகே ஓகே. ம்
இது தினமும் பாடக்கூடிய முருகன் பாடல்கள்.
பாடக்கூடிய பாடக்கூடிய.
இது தினமொரு பஞ்சபுராணம்.
அருமை அருமை அருமை.
இது முருகனை பற்றின கேள்வி பதில்கள்.
ஆ கேள்வி. நீங்கள் இவ்வளோ ஒரு முருகன் எத்தனை ஆண்டுலேருந்து நீங்கள் முருக பக்தனாக இருக்கீங்க?
இது
கனகாலமா? சின்ன வயசுலேருந்து?
இது என்னை பற்றி.
உண்மையில சந்தோஷம் அப்பா. என்ன நன்றி நன்றி நன்றி. அற்புதமான.
ஆடி வா கந்தா ஆடி வா, ஓடி வா கந்தா ஓடி வா, தேடி வந்தேன் கந்தா உன்னை நாடி வந்தேனே, தேடி வந்தேன் கந்தா உன்னை நாடி வந்தேனே. ஆடி வா கந்தா ஆடி வா, ஓடி வா கந்தா ஓடி வா. சர்க்கரை காவடி தூக்கி வந்தேன் கந்தா, உன்னை நாடி ஓடி வந்தேன். சஞ்சலம் தீர்ப்பாய் கந்தா கதிர்வேலா, சன்னதி பார்ப்பேன் கந்தா கதிர்வேலா. புஷ்ப காவடி ஏந்தி வந்தேன் கந்தா, உன்னையே காணோடி வந்தேன். புண்ணியம் தர வேண்டும் கதிர்வேலா, எண்ணங்கள் குளிர வேண்டும் கதிர்வேலா. ஆடி வா கந்தா ஆடி வா, ஓடி வா கந்தா ஓடி வா. பன்னீர் காவடி எடுத்து வந்தேன் கந்தா, உன்னை ஆடி ஓடி வந்தேன். கொரோனா போக்கிடவே வந்தேன் வேலா, கரங்கூப்பி வணங்குகின்றேன் கதிர்வேலா. கவலைகள் தீர வேண்டும் கதிர்வேலா, அருள் தர வேண்டும் நீ கதிர்வேலா. உனதருள் எனக்கு வேண்டும் கதிர்வேலா, உன்னையே நம்பி வந்தேன் கதிர்வேலா. ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா. கற்பூர தீபம் ஏந்தி வந்தேன் வேலா, உன்னை நாடி ஓடி வந்தேன். கருணை கோயில் ஐயா கதிர்வேலா, அருள் தரும் தெய்வம் நீயே கதிர்வேலா. ஓமெனும் மந்திரமே கதிர்வேலா, மயிலோடு விளையாடும் கதிர்வேலா, செங்காளன் கதிர்வேலா கதிர்நீயே. கந்தா உனை போற்றி வணங்கிடுவோம். ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா. தேடி வந்தேன் கந்தா உன்னை நாடி வந்தேனே, தேடி வந்தேன் கந்தா உன்னை நாடி வந்தேனே. ஆடிவா கந்தா ஆடிவா, ஓடிவா கந்தா ஓடிவா. எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. எத்தனை அலங்காரம் சித்திர தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே.
முத்தமிழ் முருகன் முத்து குமரனுக்கு எத்தனை எத்தனை அலங்காரம். சித்தம் போற்றும் சிவனார் மகனுக்கு எத்தனை எத்தனை அலங்காரம். சித்திரை அலங்காரம் சக்தி மகனுக்கு கூடும் கூடும் அலங்காரம். சிவனுக்கு மந்திரம் சொல்லும் கதிர்வேலாயுத சுவாமிக்கு அலங்காரம். சிவனுக்கு மந்திரம் சொல்லும் கதிர்வேலாயுதா சுவாமிக்கு அலங்காரம். எத்தனை அலங்காரம் சித்திரை தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. குழந்தை அலங்காரம் கார்த்திகை பெண்களுக்கு தாலாட்டி மகளும் அலங்காரம். சுப்பிரமணிய சுவாமி அலங்காரம் வள்ளி தெய்வானை அணைக்கும் அலங்காரம். கதிர்வேலன் அலங்காரம் வேல் துணை கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம். பக்தர்கள் பரவசமாய் பாடி ஆடி வர எத்தனை எத்தனை அலங்காரம். பக்தர்கள் பரவசமாய் பாடி ஆடி வர எத்தனை எத்தனை அலங்காரம். எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. பழமொன்று தருவேன் கந்தா, தமிழர் துயர் போக்க வருவாய் வேலா. பழமொன்று தருவேன் கந்தா, தமிழர் துயர் போக்க வருவாய் வேலா.
நிலமெல்லாம் நீராகிப் போகுதையா, நிலமெல்லாம் நீராகிப் போகுதையா, விடுதலை நீரின்றி தாகம் கூடுதையா, விடுதலை நீரின்றி தாகம் கூடுதையா. பழமொன்று தருவேன் கந்தா, தமிழர் துயர் போக்க வருவாய் வேலா. ஊரிழந்து நாடிழந்து அகதியாக அலைகிறோம், உற்று துணை யாருமின்றி திருவடியை பணிகிறோம். ஊரிழந்து நாடிழந்து அகதியாக அலைகிறோம், உற்று துணை யாருமின்றி திருவடியை பணிகிறோம். வேறிழந்து கிளை முறிந்து போவது முறையோ? முருகா முருகா முருகா, வேறிழந்து கிளை முறிந்து போவது முறையோ? வேலிருக்க கருமுடிந்து போவது ஏனோ? வேலிருக்க கருமுடிந்து போவது ஏனோ? பழமொன்று தருவேன் கந்தா, தமிழர் துயர் போக்க வருவாய் வேலா. கார்த்திகை பெண் சுமந்த வடிவே முருகா, கரிகால பெண் சேலை எரிகிறது அங்கே. கார்த்திகை பெண் சுமந்த வடிவே முருகா, கரிகால பெண் சேலை எரிகிறது அங்கே. வல்ல துயர் போக்கும் உன் திருவிழிகள் எங்கே முருகா?